என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட எம்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இன்றைக்கு நாங்கள் பொரிச்ச முட்டை குழம்பு ஒன்று எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முட்டை குழம்பு அவிச்சு போட்டும் வைக்கலாம், பொரிச்சு போட்டும் வைக்கலாம். நான் இன்றைக்கு பொரிச்ச முட்டை குழம்பு தான் வைக்கிறேன். தேவையான பொருட்கள்: மூன்று முட்டை, புளி, மிளகாய்த்தூள், மூன்று வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, பூண்டு, மிளகு சீரகத்தூள், உப்புத்தூள், மஞ்சள் தூள், தேங்காய் பால், தாளிக்கிறதுக்கு செத்தல், பெருஞ்சீரகம், கடுகு. மூன்று வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயத்தையும் ரெண்டு பச்சை மிளகாயையும் நாங்கள் முட்டை பொரியலுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னனாக வெட்டுவோம். இப்போ வெட்டின வெங்காயத்துக்குள்ள ஒரு டீஸ்பூன் உப்புத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் போட்டு முட்டையை அடித்து ஊற்றி நல்லா கலக்கி போட்டு நல்லெண்ணெய் விட்டு பேனில் முட்டையை கோல்டன் ப்ரௌன் கலராக பொரித்து எடுப்பேன். பொரித்த முட்டையை இப்படி சின்ன சின்ன பீஸாக வெட்டுவோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி பீஸை நீங்கள் வெட்டி கொள்ளலாம். இப்போ பேனை அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் oil விடுவோம். தாளிக்க கடுகு, பெருஞ்சீரகம், வெட்டின ஒரு வெங்காயத்தையும் பூண்டு, கருவேப்பிலை, செத்தல் போட்டு தாளிப்போம். இப்போ புளியை கரைச்சி விடுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்புத்தூள், அரை டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் போட்டு பால் விட்டு மூடி அவிய வைப்போம்.
நாங்கள் முட்டைக்கும் உப்பு போட்டபடியால் இப்போ எங்களுக்கு அரை டீஸ்பூன் உப்பு போதும். இப்போ இந்த தூள் அவிஞ்ச உடனே நாங்கள் இப்போ வெட்டின முட்டை துண்டுகளை போடுவோம். வெட்டின முட்டை துண்டுகளை போட்டுட்டு நாங்கள் நல்லா கிளறக்கூடாது. என்னென்னு சொன்னால் முட்டை சரியான சாஃப்டாக தானே இருக்கும், அப்படியே கரைஞ்சி போடும். மெல்லமாக தான் நாங்கள் இதை கிளற வேணும். இப்போ நாங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஒரிகானோ போடுவோம். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வைப்போம். இப்போ எங்கட பொரிச்ச முட்டை குழம்பு ரெடி. இந்த பொரிச்ச முட்டை குழம்பு நாங்கள் சோத்துக்கு, புட்டு, இடியப்பம் எல்லாத்துக்குமே நாங்கள் சாப்பிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.